ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம Logii channel. இன்றைக்கி நம்ம ஈரோடு மாவட்டத்தில் விற்பனைக்கு வந்துள்ள இடத்த பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம Logii channel subscribe பண்ணிடுங்க. இந்த இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் ரங்கம்பாளையம் ரிங் ரோட்டுக்கு நியர்பைலேயே இருக்குங்க. ரிங் ரோட்லேருந்து ஒரு இருபது மீட்டர்லேயே இந்த இடம் அமைந்துள்ளதுங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ரிங் ரோடு தாங்க. நல்ல விஐபி ஏரியாவில் அமைந்துள்ளதுங்க. அருகாமையில் பார்த்தீங்கன்னா முக்கிய பள்ளி கல்லூரிகள் அமைந்துள்ளதுங்க. உடனே வீடு கட்டி குடியேற மிகச்சிறந்த இடம் தாங்க. காம்ப்ளெக்ஸ் இது போன்ற கமர்ஷியல் கட்டிடம் கட்டுவதற்கு மிகச்சிறந்த இடம் தாங்க. மூன்று பக்கமும் ரோடு உள்ளதுங்க. வடக்கு, கிழக்கு, மேற்கு மூன்று பக்கமும் ரோடு உள்ள இடம் தாங்க இது. மொத்த ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐந்து ஸ்கொயர் ஃபீட் இருக்குங்க. மேலும் இந்த இடத்தை பற்றின தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் வர நம்பரை தொடர்பு கொண்டு தெரிஞ்சுக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.